சிக்கன் வாங்கினா எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் புதுசாக இது போல் செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கவங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் அடிக்கடி இதே மெத்தடில் செய்வீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Welcomes to Aamina's Samayal. இந்த சிக்கன் கிரேவி பார்த்தீங்கன்னா சாதம், நெய் சோறு, சப்பாத்தி இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிகினர்ஸ் கூடி ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்யக்கூடிய விதத்தில் இந்த சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும்னு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேன் சூடாமல் இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா வரமல்லி எடுத்திருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 பீஸ் பட்டை, 2 ஏலக்காய், ஒரு கிராம்பு. லோ ஃப்ளேம்லேயே இதெல்லாம் வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே 4 வரமிளகா, குருமிளகு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன். ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு இந்த மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அடிகனமான கடாய் எடுத்துருக்கேன். கடாய் சூடாமல் இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாமல் இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எண்ணெய் நல்லா பொரிஞ்சதுமே ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் இதை பார்த்தீங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வேண்டாம்னா நீங்கள் பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான்வெஜ்ஜுக்கு பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரையாக வதங்கி வரும்போது இது கூட நம்ம தக்காளி, நல்லா பெரிய சைஸ் தக்காளி இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்ன சைஸ் தக்காளி இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்குறதுக்காக நான் இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இது கூட நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம் வச்சுட்டு இதில் மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம் பொடிகளையும் இதில் சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே மசாலா பொடியை சேர்த்து வதக்கி விட்டதுக்கப்புறம் 1/2 kg அளவுக்கு சிக்கன் பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணி இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை கொஞ்ச நேரம் லோ ஃப்ளேம்லேயே நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் இதை நம்ம பாயில் பண்ணிக்கலாம்.
இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்குவோம். பிளாக் பெப்பர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். Black salt. Medium ஃப்ளேம்லேயே பாருங்கள் குக் பண்ணிட்டேன். இடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டைம் நல்லா கிளறி விட்டுருந்தேன். சிக்கன் பாருங்கள் நல்லா மசாலா பிடிச்சி நல்லா சூப்பராகவே குக் ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோக்கான மெஷர்மெண்ட்டு. நீங்கள் 1 கிலோ பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மசாலா இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கங்க. காரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம வரமிளகாவும் குருமிளகாவும் தான் சேர்த்திருக்கோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் பொடியாக இருக்குன்னா கொத்தமல்லி தழைகளை சேர்த்திக்கிறேன். மசாலா வறுத்து அரைச்ச சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது பார்த்திங்கன்னா சாதம் சப்பாத்திக்கெலாம் சைடு வச்சு அப்புறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.